Rainlily seeds தான் அதில் பார்க்குறோம். T13 இது வந்து பார்த்திங்கன்னா 2025 May month 18th அன்னைக்கு பட்டது. இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக வருது. அடுத்து ரெட் ஜாயோட சீட்ஸ், இதுவும் அந்த சமயத்தில் போட்டது தான். இப்போ மே மந்த் அப்படின்னா May, June, July, August, September, October, 6 months completed. But அந்த க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டுவாங் தவானும் பார்த்திங்கன்னா ஜூனில் போட்டது. Okay, 6/5/6/2025. Label ரொம்ப முக்கியம் ஹைப்ரிட்ஸில் இது பண்ணுறதுல. அடுத்து இவங்கெல்லாம் mixed seeds, mixed seeds, mixed seeds. But இதெல்லாமே நல்ல ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிஸ். அது வந்து பார்த்திங்கன்னா மிக்சடு. அது இது ஹச் ப்ளூவோட சீட்ஸ், இது ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. இதோட இது வந்து நான் இப்போ லேபிள் சேஞ்ச் பண்ணணும், ஐ மீன் ரீரைட் பண்ணணும். இதை 4/10, 10வது மாதம் 2024இல் போட்டது. இது 2024 10th month வந்து இது நம்ம இது பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹச் ப்ளூ. இந்த ஹச் ப்ளூவோட சீட்ஸ் வந்து 11th month அப்போ வந்து போட்டது. 6/11/2024. இங்கே பாருங்கள், இது க்ரோத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பா எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஒரு க்ரோத்து. ஒரு குரங்கு சேட்டை பண்ணலான்னு அது பல்ப் அப்ரூட் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். சம்டைம்ஸ் நான் அப்ரூட் பண்ணி பார்த்துருக்கேன். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது 1 இயர் ஆச்சு. 1 year growth of H blue seeds. ஒரு curiosity, how big the bulb அப்படின்னு பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ அப்ரூட் பண்ணியிருக்கேன். See this bulb size, 1 year old H blue சீடோட size. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா name I can't read. இது வந்து பார்த்திங்கன்னா 2025 4th month. இதுதான் அதோட full name. I don't know how to read. Seeds still have so many pots for mixed seeds and named varieties in another garden. One day I will show you.